இப்போ கருங்காலி பார்த்தீங்கன்னா நூறு வருஷம் அந்த மரம் வந்து இருந்து அது வெட்டப்பட்டு உள்ளேருந்து எடுக்கிறது தான் கருங்காலி சொல்கிறோம். ஆனால் ஃபர்ஸ்ட் அது இந்தியாவிலே இல்லையே. மேலே அணியத்துக்கு மூணே மூணு மாலைக்கு தான் சக்தி உண்டு. ஃபஸ்ட்டு ருத்ராட்சம், ரெண்டாவது இன்னைக்கு எவ்வளோ பேர் வந்து எவ்வளோ விஷயங்கள் என்ன பண்ணால் அந்த பழமையான விஷயம் இன்னைக்கு கண்டுபிடிக்க முடியல. ஏன் kaasi நிற்குது இன்னைக்கு வரைக்கும்? இன்னைக்கு இல்லை, எத்தனை யுகங்கள் வந்தாலும் kaasi நிற்கும். ஏன்னா அங்கே பரமேஸ்வரன் உட்கார்ந்து இருக்காரு, அங்கே கங்கா தவழ்ந்து நிற்கிறா. அதனால தான் ஆன்மீகத்தில் தெய்வீகத்தோட தன்மை இருக்கும் பொழுது ஒரு இடம் அழியப்படாது. குட்டிச்சாத்தனங்களும் ஏவல் pillisooniyam காட்டேரி யட்சினிகள் இருக்கும் பொழுது அந்த பிரயோகம்லாம் அவங்க போய் ஸ்ட்ரெயிட்டாக போயிடுவாங்க. அதாவது பேச்சுக்கு அங்கே போய் லெஃப்ட் ரைட் வாங்கிட்டு வந்துட்டே இருப்பாங்க.
ம், ம். மேம், இப்போ வந்து ஆன்மீக நாட்டம் அதிகம் கொண்டவர்களால இந்த கருங்காலி, செங்கருங்காலி, ருத்ராட்சம், தேவதாரி இது போன்ற மாலைகள்லாம் வந்து இப்போ ஃபேமஸா விரும்பி வாங்கப்படுது. இது நாலுத்துக்கும் இருக்க தனித்துவம், வித்தியாசங்கள் என்னென்ன மேம்?
ஆக்சுவலி என்ன பலன் நம்ம அதுதான் பார்க்கணும்.
ம்.
இப்போது கருங்காலி மாலைன்னு சொல்கிறாங்க, அது ஃபஸ்ட்டு ஒரிஜினலே கிடையாது. இப்போ கருங்காலி பார்த்தீங்கன்னா நூறு வருஷம் அந்த மரம் வந்து இருந்து அது வெட்டப்பட்டு உள்ளேருந்து எடுக்கிறது தான் கருங்காலி சொல்கிறோம். ஆனால் ஃபஸ்ட்டு அது இந்தியாவிலே இல்லையே, இலங்கையில் தான் இருக்குது. புரியுதா உங்களுக்கு? இவங்க விற்கிறத பார்த்தா சர்வசாதாரணமாக விற்கிறாங்க. அந்த மாதிரி ஃபஸ்ட்டு எதுவுமே கிடையாது. அது சாதாரண ஒரு கருப்பு ஒரு மணி, இல்லைன்னா அது சம்மந்தப்பட்ட ஏதாவது ஒரு கருப்பு இதுதான், கருங்காலி கிடையாது. ரெண்டாவது, இத்தனை மாலையில் நீங்கள் இன்னும் பத்து மாலை எக்ஸ்ட்ரா சேர்த்து சொன்னால் கூட நம்ம மேலே அணியத்துக்கு மூணே மூணு மாலைக்கு தான் சக்தி உண்டு. ஃபஸ்ட்டு ருத்ராட்சம், ரெண்டாவது ஸ்படிகமணி, மூணாவது துளசி மாலை.
ம், ம். ம், ம்.
இந்த ரெண்டு மூணுத்துலேயுமே துளசி மாலை வந்து எப்போ அணிவாங்கன்னு எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா சபரிமலை ஐயப்பனுக்கு மாலை போடும் பொழுது அணிய மாலை. மற்றபடி ஸ்படிகமணி மாலையும் ரெண்டாவது ருத்ராட்சம் தான் ரொம்ப பலன்.
ருத்ராட்சம்.
எப்பவுமே ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும், நெகட்டிவை ரிசீவ் பண்ணிட்டது மட்டும் இல்லாமல் அதை ஸ்டாப் பண்ணி ரிஜெக்ட் பண்ணுறதுக்கு தான் நம்ம அணியிறது. இப்போது கருங்காலி என்பது கிரகங்க.
ம், ம்.
இப்போ கிரகண டைமில் வந்து நம்ம வந்து என்ன பண்ணுவோம், அந்த உலக்கை வச்சு நம்ம வந்து பார்ப்போம். அது கருங்காலி கட்டாது.
ம், ம்.
அந்த கருங்காலி உலக்கு உலக்கு வந்து கருங்காலி தான் பண்ணுது.
ம், ம்.
அப்போ அது என்ன பண்ணுன்னா அந்த கிரகணத்தை வந்து இழுத்து நம்மளுக்கு காட்டி கொடுத்துரும் எந்த அளவுக்கு இருக்குதுன்னு.
ம், ம்.
அதனால தான் முன்காலத்தில் பெண்கள் வந்து வயசுக்கு வரும் பொழுது பின்னாடி இந்த மாதிரி கூரை கட்டி அந்த கருங்காலி ஆ, கட்டையை வச்சுட்டு பெண்களுக்கு வந்து வயசுக்கு வந்துட்டா உள்ளே உட்கார வைப்பாங்க சடங்கு செய்யறதுக்கு.
ம், ம்.
ஏன்னா அப்போ அது எந்த கெட்டதுமே அந்த கருங்காலி தாண்டி உள்ளே வராது, அந்த கருங்காலி இழுத்துரும் அது.
ம், ம்.
அப்போது அந்த கருங்காலியை நம்ம கழுத்தில் அணிஞ்சா என்ன நடக்கும்?
ம், ம்.
கெட்டதை இழுத்துரும், அவ்வளோதான், நாம நாசமாக போயிடுவோம், முடிஞ்சிருச்சு கதை.
அது தெரியாம நெறைய பேர் அத அதிர்ஷ்டத்துக்கு
புரியுதா உங்களுக்கு? கெட்டதை இழுத்துருவோம், அது கெட்டதை இழுக்கக்கூடாது, கெட்டதை தடுக்கிற சக்தி உண்டு.
ம், ம்.
அப்படின்னா வந்து காளியே கருங்காலி மாலை போட்டிருப்பாளே, ஏன் எலும்புகுண்டு மாலை போட்டுக்கிறா அம்மா?
ம்.
பரமேஸ்வரன் ஏன் ருத்ராட்சம் போட்டுக்கிறாரு? எந்த கோவில்லையாச்சு எந்த இதுலையாச்சு பரமேஸ்வரன் கருங்காலி மாலை போட்டிருக்க பார்த்தீங்களா?
இல்ல.
சிவன் தானே ஆதி கடவுள். அப்புறம் ஏன் வந்து இன்னைக்கு வந்து யா எந்த சிவன் கழுத்துலும் கருங்காலி மாலை கிடையாது? எல்லாரும் கருங்காலி மாலை அப்பவே அணி அணிவன கிடையவே கிடையாது.
ம்.
எப்பவுமே ருத்ராட்சத்துக்கு பலம் பலம் தான். அது வந்து ருத்ராட்சம் என்பது சிவனோட நெற்றி கண்ணால் வந்தது, சிவனோட ரத்த துளிகளால் வந்தது.
ம், ம்.
அதுக்கு இணை உலகத்தில் எதுவுமே கிடையாது. அத்தனை அம்பிகையுமே சரி, அத்தனை அந்த பரமேஸ்வரனும் சரி, அவர் ஆசைப்பட்டு அணிந்து அணிகிறது வந்து ருத்ராட்சம் மட்டும்தான். ருத்ராட்சத்துக்கு மேலே எதுவுமே கிடையாது. இதெல்லாம் வந்து சும்மா கண் கட்டி வித்த மாதிரி. இதெல்லாம் ஒரு பலன் கூட போடுறது வேஸ்ட். காசு தான் நம்மளுக்கு விரிவாகும். ரெண்டாவது, கருங்காலி வீட்டுக்குள்ளே இருந்ததுன்னா எதிர்மறை விரிவுகள் அதிகமாகும்.
ம், ம்.
கருங்காலி கட்டுக்கு அந்த சக்தி உண்டு. கெட்டதை ரிசீவ் பண்ணுறது அதை மாதிரி ஒரு எதுவுமே கிடையாது. ஹண்ட்ரட் அண்ட் ஒன் பர்சன்ட் சொல்கிறேன். நான் சொல்கிறது ஒரிஜினல் கருங்காலி கட்டை.
ம், ம்.
ஒரிஜினல் கருங்காலி கட்டை வீட்டில் இருந்தால் சுவாமியோட பலம் கிளியர் ஆகிடும், முடிஞ்சிடும் கதை, அவ்வளோதான். அதோட சுவாமியோட பலம் நம்மளுக்கு வந்து கொடுக்கவே கொடுக்காது. நம்மளுக்கு எதிர்மறை தான் அதிகமாகும்.
ம், ம்.
புரியுதா? அந்த மாதிரி வேணா இப்போ நம்ம வந்து இந்த கருப்பு மணி போடுறாங்க பற்றி, அது ஒரு ஃபேஷனாக வேணால் போட்டுக்கலாமே தவிர்த்து ஆன்மீக ரீதியாக வந்து அது ரெக்கமெண்டேஷன் பண்ண முடியாது.
ஆன்மீகத்துல. ஓ.
அது வந்து க சுத்தமாக வந்து ஏற்றுக்கொள்ளப்படாத ஒரு விஷயம். அது என்ன மாதிரி இருந்திருந்தா கூட அது ஒன்றுமே பண்ண முடியாது.
Okay ma'am.
அப்படி நீங்கள் கருங்காலி மலை ஒரிஜினல் எங்ககிட்ட இருக்குது நாங்கள் போடுறோன்னு சொன்னால், நீங்கள் ரிஷிகள் முனிகிற அளவுக்கு பலம் வாய்ந்தவங்களா இருந்தால் மட்டும்தான் அதை உங்களுக்கு பிரயோகப்படுத்த முடியும்.
போட முடியும். ம், ம்.
கருங்காலி என்பது பிரயோகம். அது அது போடும் பொழுது நீ உண்மையிலேயே ஹண்ட்ரட் பர்சன்ட் பர்ஃபெக்டாக இருக்கணும். அது எப்படி நீ பெர்ஃபெக்டாக இருந்தால் அது அதுக்கு ஏற்ற மாதிரி உன்னை பெர்ஃபெக்டாகவே கொடுக்கும். நீ அதை கழுத்தில் போட்டுட்டு நீ நெகட்டிவாக எண்ணங்களோடு இருந்து நெகட்டிவாக அது அப்படி உன்னை தூக்கி வாரி அடிச்சிடும்.
ம், ம். ம்.
அப்போது அந்த அளவுக்கு நம்ம யாருமே இன்றைக்கி பெர்ஃபெக்ஷன் கிடையாது. கரெக்ட் தானே நான் சொல்கிறது?
கண்டிப்பா.
எப்படியா இருந்தாலும் ஒரு விஷயத்தில் நம்ம கோவப்பட்டுருவோம், இல்லை ஏதாவது ஒரு விஷயத்தில் தப்பு நடந்துரும், அது அப்படியே உனக்கு வந்து அது எதிரியாக நிற்கும். அது அந்த கருங்காலிக்கு அந்த பலம் உண்டு.
ம், ம். ஓகே.
அதனால தான் கருங்காலி அவரோட அந்த பொருள் கூட நம்ம வீட்டுக்குள்ளே உலக்க வைக்க மாட்டோம். எங்கே வைப்போம்?
ம். வா
வீட்டுக்கு வெளியே தான் வைப்போம். கொஞ்சம் கொல்லப்புறத்தில் அந்த மாதிரி தான் வைப்போம்.
ம்.
கரெக்ட் தானே?
கண்
இன்றைக்கி அதை தூக்கி நடு வீட்டில் வச்சுக்கின்னு அதில் சாமி செஞ்சுக்கின்னு அதில் சிலை செஞ்சுக்கின்னு அதில் மணி வச்சுக்கின்னு வீட்டில் வச்சா எங்கேருந்து நல்லது நடக்கும்? அதாவது எனக்கு என்ன ரொம்ப வருத்தம்னா, எல்லாருமே வந்து ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சாமிக்கிட்ட போயிடணும்னு நினைக்கிறேன்.
ம்.
அது ஒரு காலமும் முடியாது. தெய்வங்கள் வந்து விளையாட்டா? அவங்க நம்மளுக்கு நம்ம பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க கதவு தட்டணும் உள்ளே வாங்கன்னு சொல்கிறதுக்கு சொல்லு.
ம்.
தேவ தேவரும் மூவரும் எப்படி வழிபட்டு எத்தனை கஷ்டப்பண்ணி எத்தனை தபஸ் பண்ணி எத்தனையோ யுகங்கள் யுகங்கள்லாம் கட்டி காக்கிற தெய்வங்கள். நம்ம ஆத்மா ஆத்மா பக்தியோட ஸ்ரத்தையோட கரெக்டாக ஃபாலோ பண்ணாதான் அதோட சக்தியும் அந்த வழிபாடு நம்மளுக்கு வரும். அதனால தான் அந்த காலத்தில் வந்து ஐயப்பன் மாலைனா இப்படி தான் போகணும்னு சொல்லிட்டு ஒரு வழிபாடு முறை இருக்குது. முருகருக்கு காவடி தூக்கும் பொழுதோ, முருகருக்கு மாலை போடும் பொழுதோ, இல்லை எந்த தெய்வத்துக்கு நம்ம விரதம் இருக்கும் பொழுதோ, ஒரு ஒரு தெய்வத்துக்குமே ஒரு ஒரு வழிபாடு இருக்குது, ஒரு ஒரு விதிமுறை இருக்குது.
ம், ம். ஒரு வழிமுறைகள்.
அதை அதை வந்து நம்ம ஓட்டைக்கோ இல்லை நம்ம வந்து அதை வந்து தடுத்து இருக்கவே முடியாது. அப்போ அதுக்கு பலன் கிடைக்காது.
ஓகே.
ஏன்னா இப்போ ஒருத்தவங்க வகுத்து இருக்கிறாங்கன்னா அவங்க சும்மா வகுத்து இல்லைல்ல, அவங்களோட குருமார்கள், அவங்கள ரிஷிகள், முனிவர்கள் அவங்கள சொல்லி கொடுத்தா இன்னி வரைக்கும் நம்ம ஃபாலோ பண்ணின்னு இருக்கோம். அதனால தான் இன்னி வரைக்கும் அந்த தெய்வங்களோட தன்மையை நம்ம உணர முடியுது. தெய்வங்களோட கோவில்கள் இன்னைக்கு வரைக்கும் அழியப்படாமல் இருக்குது. ஏன்னா அந்த பலம் அங்கே இருக்கிறதால தான். இல்லைன்னா எப்போ காண போயிட்டு இருப்போம் எல்லாமே.
கண்டிப்பா.
கரெக்ட் தானே? ஒன்றும் இல்லை. இப்போ ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இப்போ kaasi எடுத்துங்க. kaasiக்கு இணையானது ஈஜிப்ட்னு சொல்கிறாங்க, kaasiக்கு இணையானது மங்கோலியன்னு சொல்கிறாங்க, kaasiக்கு இணையது எத்தனையோ பழமையான நாடுகள் சொல்கிறாங்க.
ம், ம்.
ஏன்னா எல்லாமே இன்னைக்கு காண போயிடுச்சே.
ம்.
எல்லா பழமையான தத்துவமும் இன்னைக்கு ஒடிஞ்சு காண போயிடுச்சு. இன்னைக்கு எதுவுமே கிடையாது. இன்னைக்கு அலெக்சாண்டர் கல்லறை இன்னைக்கு யாருக்குமே தெரியலையே.
ம்.
இன்னைக்கு எவ்வளோ பேர் வந்து எவ்வளோ விஷயங்கள் என்ன பண்ணால் அந்த பழமையான விஷயம் இன்னைக்கு கண்டுபிடிக்க முடியாது. ஏன் kaasi நிற்குது இன்னைக்கு வரைக்கும்? இன்னைக்கு இல்லை, எத்தனை யுகங்கள் வந்தாலும் kaasi நிற்கும். ஏன்னா அங்கே பரமேஸ்வரன் உட்கார்ந்து இருக்காரு. ஆதிசக்தியை அங்கே மகாகாளியா காத்து நிற்கிறாங்க. அங்கே அகோரிகள் பூஜைகளும் வழிபாடும் காலபைரவர் கண்ணுக்கு தெரியாம பண்ணி நிற்கிறாங்க. அங்கே அங்கே கங்கா தவழ்ந்து நிற்கிறா. அதனால தான் அங்கே தெய்வீ ஆன்மீகத்தில் தெய்வீகத்தோட தன்மை இருக்கும் பொழுது ஒரு இடம் அழியப்படாது. அப்போது நாமளும் அதே மாதிரி தான் எந்த ஒரு விஷயத்துக்குள்ளே போனாலும் இந்த நம்பிக்கை கிட்ட வரும்பொழுதும் சரி, இந்த நம்பிக்கை துணை கொண்டு போகும் பொழுதும் சரி, ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ் கொடுப்பா. நம்மளோட பிரச்சனையை ஒரு க்ஷணத்துல பிச்சு எரிச்சு தூக்கி அடிக்கிற சக்தி மகா காளிக்கு உண்டு.
Okay ma'am. இப்போ kaasi பத்தி சொன்னீங்க. அதே மாதிரி kaasi ஆகட்டும், இல்ல கொல்லிமலை போன்ற ஆன்மீக அந்த இடங்கள்லாம் வந்து சித்தர்கள் வந்து டைம் டிராவல் பண்றதா சொல்லப்படுது. உண்மையிலே சித்தர்கள் மாந்திரிக முறையில டைம் டிராவல் பண்ண முடியுங்களா?
பண்ணியிருக்காங்க. ஆதிசங்கர் பண்ணியிருக்கிறாரு. ஆதிசங்கரர் வந்து ஒரு தடவை வந்து வடநாட்டில் இருக்கும் பொழுது அவங்க தாய் தவறிட்டாங்க.
ம், ம்.
அப்போ அவர் அவரோட ஞானத்தில் பார்த்துட்டு அவர் அவர் என்ன சொல்றாருன்னா, நீங்கள் வந்து கொஞ்சம் அவரோட சீடர்கள்கிட்ட சொல்கிறாங்க, நீங்கள் இருங்க, என்னோட தாய்க்கு போயிட்டு நான் எல்லாம் ஈமக்கடங்கு செஞ்சுட்டு வரணும்னு சொல்லிட்டு அந்த தாய்க்கு அவர் வடநாட்டிலேருந்து பறந்து வந்ததை சொல்கிறாங்க.
ம், ம்.
ஆதிசங்கர் கேள்விப்பட்டு இப்போ கலியுக குருமார் அவர்லாம் இப்போ கேரளாவில் இருக்கிற இன்னைக்கு எத்தனையோ கோயிலை வந்து அம்பிகை வந்து சாந்த சுரூபமாக ஆக்கி ஸ்ரீசக்கரம் பிரதிஷ்டை பண்ணவர் அவர் ஆதிசங்கரர்.
ம். ம், ம்.
காஞ்சி காமாட்சியை அவர் தான் பிரதிஷ்டை பண்ணார்.
ம், ம்.
அந்த மாதிரி எத்தனையோ கோயில்களை வந்து சிதம்பரம் நடராஜருக்கு அவர் பிரதிஷ்டை பண்ணிக்கிறார். kaasi விஸ்வநா kaasi விசாலாட்சிக்கு பிரதிஷ்டை பண்ணிக்கிறார். அந்த மாதிரி எத்தனையோ கோயிலுக்கு வந்து இன்னைக்கு வந்து இன்னைக்கு தர்மம் நிலைக்குது, சக்தி தேவிகள் நிலைக்கிறாங்கன்னா அவரோட பங்கும் அதில் இருக்குது. அப்போ அவர் வந்து டிராவல் பண்ணிக்கிறாரே, பறந்து வந்துக்கிறாரு உடனே.
ம். ம், ம்.
அவங்க அம்மாவுக்கு வந்து அவர் வந்து ஈம சடங்கு பண்ணிட்டு முடிச்சுட்டு திருப்பி அதே மாதிரி பறந்து போயிட்டார்.
கூடு விட்டு கூடு பாயறது அந்த வித்தை சொல்றாங்க. அது வந்து உண்மையா? எந்த அளவுக்கு அது சாத்தியம்?
ஆமாம், அகத்தியரோட வழிபாடுல இருக்கு. அகத்தியர் வந்து பண்ணிக்கிறாரே கூடு விட்டு கூடுபாடி எத்தனையோ அந்த காலத்துலேயே வந்து அனஸ்தீசியா கொடுக்காம சர்ஜரி பண்ணிக்கிறாரு அவரு.
ம், ம்.
இந்த இன்னைக்கு நம்ம அனஸ்தீசியா குடுக்குறோம். ஆனா அந்த காலத்தையும் அனஸ்தீசியா குடுக்காமயே சர்ஜரி பண்ணிக்கிறாரு. ஸோ அந்த மாதிரி கூடு விட்டு கூடுவா மாந்திரீகத்துல இருக்குதா? இல்லன்னு சொல்ல வர மறுக்கவும் முடியாது. பட் ஆனா அதோட அந்த மகான்கள் இப்போ இருக்கிறாங்களா நம்மளுக்கு தெரியாது.
ம்.
நம்ம எல்லாமே வந்து நம்ம முன்னோர்கள் இருந்திருக்காங்க. இப்போ ரிஷிகள், முனிவர்கள்லாம் எப்படி அந்த காலத்துல பண்ணாங்க? நினைத்த உருவம் எடுத்தாங்களே.
ம், ம்.
நினைத்த உருவம் எடுத்து தானே இங்கேருந்து அங்க டிராவல் பண்ணியிருக்காங்க. அதுதானே வந்து மத்த மலைகளையுமே கொல்லிமலையும் சரி, எப்பேர்ப்பட்ட மலைகளையும் சரி, எப்பேர்ப்பட்ட சதுரகிரி சரி, ஆ ஏ ஏன் சபரிமலையில கூட சரி, இன்னைக்கும் வந்து நம்ம நம்பப்படுறோம். எத்தனையோ வந்து தேவர்கள், எத்தனையோ ரிஷிகள், முனிவர்கள் வந்து மத்த ஜீவராசிகளா அந்த உருவெடுத்து கண்ணுக்கு தெரியாம பறந்து போயிட்டு ஆம் அ பூஜை பண்ணிட்டு திருப்பி வந்துருவாங்கன்னு சொல்லிட்டு சொல்றோம். ஸோ எல்லாமே நம்ம கண்ல பார்த்துட்டா அதுக்கு வந்து மகிமை கிடையாது.
ஓகே.
அதுக்கு மகத்துவமே கிடையாது. எல்லாத்துக்குமே வந்து நம்ம உள்ள போனோம்னா, அதுக்கு உள்ள பலம் நம்மளுக்கு இருந்தால் மட்டும் தான் அதுக்கிட்டயே நெருங்க முடியும். இல்லைன்னா நம்ம ஃபுட்பால் மாரி அடிச்சு துரத்திரும்.
இப்போ என்னோட இது என்னோட பர்சனல் கொஸ்டின். என்னோட உறவினர் ஒருத்தவங்க வந்து இறந்து போயிட்டாங்க. அவங்க வந்து திடீர்னு அகால மரணம் அடைஞ்சிடுறாங்க. அவங்க வந்து எல்லாரோட கனவுல வராங்க. ஒரு பத்து வருஷத்துக்கு மேல ஆகிடுது அவங்க இறந்து போய். குடும்பத்துல இருக்க குடும்ப உறுப்பினர்கள் எல்லார் கனவுலயும் வராங்க. வரும்போது வந்து தனக்கு ஒரு அநீதி இழைக்கப்பட்ட மாதிரி அழுகுறாங்களே தவிர வாயை திறந்து பேச மாட்றாங்க. இது வந்து எங்கேயாவது குறி கேட்கறதுக்கு அந்த மாதிரி போய் கேட்கும்போது செய்வினையால இவங்க வந்து உயிரிழக்கப்பட்டிருக்காங்க, இவங்க வந்து வாய் வந்து ஆன்மாவோட வாய் கட்டி போடப்பட்டிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இறந்ததுக்கு அப்புறமும் ஒரு ஆன்மாவை மாந்திரிகத்தால கட்டுப்படுத்த முடியுங்களா?
அதாவது அவங்க உயிரோட இருக்க சொல்லவே கட்டு போட்டுருக்காங்க.
ம், ம்.
அதுதான் உண்மை. அந்த seivinai பண்ணதால தான் அந்த அம்மா உ- செ- இறந்தே இருக்கிறாங்க. புரியுதா உங்களுக்கு?
ம், ம்.
அப்போ அந்த செய்வினைய அடிச்சதால அவங்க இறந்ததால அவங்களால வாய் திறந்து பேச முடியல.
ம், ம்.
அதுதான் உண்மை. அவங்களோட ஆயுஸ் வந்து முழுமை அடையாததால தான் எல்லார் கனவுலையும் போயிட்டு அவங்க நிக்கிறாங்க.
ம், ம்.
ஆனா அவங்களால பேச முடியல. புரியுதா உங்களுக்கு?
ம்.
அப்போ அ- இதுக்கு என்ன பரிகாரம்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, ஃபர்ஸ்ட் அந்த குடும்பத்தாரோ இல்ல அந்த குடும்பத்தை சம்பந்தப்பட்டவங்களோ ஃபர்ஸ்ட் வந்து அந்த குலதெய்வத்தை போய் பார்க்கணும். அந்த குலதெய்வத்தோட வழிபாடு என்னன்னு பார்க்கணும்.
ம், ம்.
அந்த குலதெய்வத்துக்கிட்ட போய் பார்க்கணும். அப்ப அந்த குலதெய்வத்தோட அனுகிரகத்தோட இந்த பத்திரகாளி பூஜை பண்ணும் பொழுது அந்த அம்மா என்ன சொல்ல வராங்கன்னு நான் சொல்ல வச்சிருவேன்.
ம். ஓகே.
அந்த அம்மா வந்து உங்ககிட்ட பேசிடுவாங்க. எதனால எப்படி இறந்தாங்க சொல்லிட்டு கன்ஃபார்மாக அவங்களுக்கு இப்ப இங்க mandhrigam பொறுத்த வரைக்கும் எல்லாமே டைரக்ட் தான். பேய் பிசாசோட நம்ம டீல் பண்றோம். புரியுதா உங்களுக்கு?
ம், ம்.
மனிதர்களோட டீலே கிடையாது. எல்லாமே வந்து அமா அமானுஷ சக்தியோட நம்ம டீல் பண்ணதால இந்த மாதிரி இறந்தவங்கலாம் வந்து எங்க கட்டுக்கு அடங்குக்கோ அந்த கட்டெல்லாம் நான் உடைச்சிருவேன்.
ம்.
அந்த கட்டெல்லாம் உடைக்கிற சக்தி காளிக்கு மட்டும்தான் உண்டு, வேற யாருக்குமே கிடையாது. அப்ப அந்த கட்டெல்லாம் உடைக்கும் பொழுது இப்ப எவ்வளவு பேர் என்கிட்ட சொல்லுவாங்க, அம்மா என் புள்ள செத்துட்டாம்மா, என் பையன் செத்துட்டாம்மா, என் பொண்ணு செத்துட்டாம்மா, இந்த மாதிரி என் மருமக செத்துட்டாம்மா, ஆனா வீட்டு வாசல்ல நிக்கிறாங்க மாதிரி தெரியுதுமா, ஆனா உள்ள வந்து பேச மாட்டோமா. அப்ப அவங்க வந்து இந்த மாதிரி பத்திரகாளி பூஜை பண்ணும்போது அவங்களே வந்து வாய் திறந்து பேசிடுவாங்க.
ம், ம்.
இல்லைன்னா சுத்தமாக கனவுலே வரமாட்டாங்க. அப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம், ஒருத்தங்க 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 இறந்து அந்த ஆத்ம சரீரம் நம்ம கனவுல வரலனாவே அந்த இ- இறந்து வந்து சம்திங் ராங், அது இயற்கையான மரணம் கிடையாது, ஏதோ செய்வினையால தாக்கப்பட்டிருக்குது.
ம், ம்.
ஒருத்தவங்க இறந்து நல்லபடியாக வரணும். நல்லா இப்போ ஒரு சுமங்கலி இறந்துட்டாங்க வச்சுக்கேன், அந்த சுமங்கலி எப்படி தெரியுமா வருவாங்க? நல்ல சுமங்கலியாகவே வருவாங்க, வந்து பேசுவாங்க.
ம், ம்.
நம்ம வீட்டில் வந்து உட்காந்து சாப்பிட்ற மாதிரியோ, நம்ம கூட பேசுகிற மாதிரி, டிவி பார்க்குற மாதிரியோ, ஏதாவது நம்ம வந்து கொஞ்சுற மாதிரி இருந்தால் அப்போ அவங்க அந்த ஆத்மா வந்து சரீரம் வந்து எங்கேயும் போகல, ஆத்மா நம்ம கூட தான் இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம்.
ம், ம்.
இல்லைன்னா அவங்கள வந்து கத்துற மாதிரியோ அழுகுற மாதிரியோலாம் நம்ம கனவுல வந்துட்டாலே கண்டிப்பாக அங்கே அநியாயம் நடக்குது, ஏதோ இன்னொரு தவறும் நடக்க போகுது, அதனால தான் வந்து அவங்க வந்து நம்மளுக்கு அறிகுறி பண்ணுறாங்கன்னு அதை நம்ம முடிச்சுக்கணும்.
ம், ம். அறிகுறி காட்டுறாங்க.
அப்போ அந்த மாதிரி வந்து இந்த மாதிரி தேவி கிட்ட நம்ம நம்மளோட பிரயோகம் பண்ணும் பொழுது அந்த மாதிரி அ- அனாவசிய சக்தியோட சேர்ந்து நம்ம எல்லாமே சரி பண்ணிடுவோம். அப்போ பேய் பிசாசு போன்ற இது டீல் பண்ணும் பொழுது நம்ம எந்த பேய் வச்சு அவங்க அடிச்சாங்களோ அந்த பேய் வச்சு அவனையும் அடிச்சிடலாம்.
ம், ம்.
நம்ம எங்கேருந்து அது வந்ததோ அந்த பிசாசை வச்சு அடிச்சிடலாம்.
ம், ம்.
நம்ம நம்மளுக்கு வந்து குட்டிச்சாத்தனங்களும் ஏவல் pillisooniyam காட்டேரி யட்சினிகள் இருக்கும் பொழுது அந்த பிரயோகம்லாம் அவங்க போய் ஸ்ட்ரெயிட்டாக போயிடுவாங்க. அதாவது பேச்சுக்கு அங்கே போய் லெஃப்ட் ரைட் வாங்கிட்டு வந்துட்டே இருப்பாங்க.
ம், ம். ஆன்மீகம் பத்தின நிறைய கேள்விகளுக்கு ரொம்ப விரிவா விடையளிச்சிருந்தீங்க. ரொம்ப நன்றி மேம்.
நன்றி.